கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 157வது வேத வினாடி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெபித்து நிகழ்ச்சி ஆரம்பிப்போம். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வேதத்தில் உள்ள மகத்துவங்களை இந்த நேரத்தில் தியானிக்க இருக்கிறோம். கர்த்தர் எங்களோடு இடைபட வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளின் வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு ஒன்றன் பின் ஒன்றாக. இந்த நாளிலே 7 கேள்விகள் கேட்கப்பட இருக்கிறது. இந்த ஒன்றன் பின் ஒன்றாக அப்படி என்றால் ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு கேள்வியை உங்கள் முன்பதாக வைக்கிறேன். நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதை போல நீங்கள் பதிலை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த நாளில் பதிலை நான் சொல்ல போவதில்லை. நீங்கள் தான் பதிலை கண்டுபிடித்து என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்ப வேண்டும். என்னுடைய வாட்ஸ்அப் எண் 9566237778, 95 66 23 7778. சரிங்களா? எடுத்துக்காட்டான கேள்வி, ஒன்றன் பின் ஒன்றாக என்ற இந்த தலைப்புக்கு எடுத்துக்காட்டான ஒரு கேள்வி. நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன். எடுத்துக்காட்டு, அப்பல்லோ என்ற ஒரு வார்த்தை சொல்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பேரில் முடிகிற ஒரு எழுத்தோடு அடுத்த பெயரை கண்டுபிடிக்க வேண்டும். இப்போ அப்பல்லோ அப்படின்னா லோத்து. அந்த அடுத்தது தூள முடிகிற ஒரு பெயரை கண்டுபிடிக்கணும், துரோகி. அடுத்து வந்து அதில் முடிகிற வார்த்தை கிலியோன் அல்லது கிதியோன், எதுவாகவும் இருக்கட்டும். இப்படியாக ஒரு பெயர் வார்த்தை ஏதோ ஒன்றை நான் சொல்லுவேன். அதை வைத்து தொடர்ச்சியாக 3 பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும், அல்லது 3 வார்த்தைகள், வேதம் சம்பந்தப்பட்ட வார்த்தைகள். இந்த கேள்வியில முழுமையற்ற வார்த்தைகள் அங்கீகரிக்கப்படாது. இப்போ பாருங்க, எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது அங்கீகரிக்கப்படாது. ஒரு முழுமையடைந்த வார்த்தை நீங்கள் அனுப்ப வேண்டும். சரிங்களா? அடியேன் ஒரு வார்த்தை அல்லது ஒரு பெயரை சொல்லுவேன். அதை தொடர்ந்து நீங்கள் 3 வார்த்தைகள் நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். மறுபடியும் நான் கண்டுபிடித்ததை சொல்கிறேன். அப்பல்லோ, லோத்து, துரோகி, கிளியோன். ஒவ்வொரு எழுத்தின் முடிவில் இன்னொரு பெயரை ஆரம்பிக்கும், இன்னொரு வார்த்தையை ஆரம்பிக்கும். இப்படியாக நான் ஒன்றை சொல்வேன், நீங்கள் 3 வரிசையாக கண்டுபிடிக்க வேண்டும், ஒன்றன் பின் ஒன்றாக. ஓகே, இந்த நாளின் முதல் கேள்விக்கான முதல் வார்த்தையை நான் சொல்லிவிடுகிறேன். சரிங்களா? 7 கேள்விக்கு முதல் வார்த்தை நான் சொல்லிடுவேன். நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. குறித்து வைத்துக்கொண்டு மீதமுள்ள வார்த்தைகளையும் கண்டுபிடித்து அடியனுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் அனுப்ப உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதலாவது கேள்விக்கான முதல் வார்த்தை அகிரிப்பா. சரிங்களா? அகிரிப்பா, அகிரிப்பாங்கிற வார்த்தையை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் முதல் கேள்வி.
நீங்கள் எவ்வளவு உற்சாகமாக கண்டுபிடிக்கிறேன்னு பார்ப்போம். அகிரிப்பா என்ற வார்த்தை சொல்லிவிட்டேன். அதன் பின்பு 3 வார்த்தையோ பெயர்களையோ நீங்கள் வேதாகமத்திலிருந்து கண்டுபிடிக்க வேண்டும், ஒன்றன் பின் ஒன்றாக. ஒரு பெயரின் முடிவில் உள்ள வார்த்தையின் மூலமாக ஆரம்பிக்கிற ஒரு பதில். சரிங்களா? ஓகே, இரண்டாவது கேள்வி ஐயோ. ஐயோ அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அதை வைத்து நீங்கள் தொடர்ச்சியாக 3 வார்த்தை கண்டுபிடிக்க வேண்டும். உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். ஒருவேளை புரியலைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் அந்த கேள்வியை நீங்கள் கேட்கலாம் எப்படி என்று. இரண்டாவது கேள்விக்கான வார்த்தை ஐயோ. சரி, மூன்றாவது கேள்விக்கான வார்த்தை ஆசா. மூன்றாவது கேள்விக்கான வார்த்தை ஆசா. நீங்கள் வேதாகமத்தில் உள்ள எந்த வார்த்தைகளையும் முழுமையடைந்த வார்த்தைகளையும் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? மூன்றாவது கேள்விக்கான வார்த்தை ஆசா. சரி, நான்காவது கேள்வி பிலிப்பி. நான்காவது கேள்வி என்ன? பிலிப்பி. இதுதான் முதல் வார்த்தை. அதை வைத்து நீங்கள் தொடர்ச்சியாக வார்த்தைகளை கண்டுபிடிக்க வேண்டும். நான்காவது பிலிப்பி. எல்லாம் கவனித்துக் கொள்ளுங்கள், உங்கள் நோட்டில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் உங்களுக்கு அடுத்தடுத்த வார்த்தைகளை கண்டுபிடிப்பதற்கு எளிதாக இருக்கும். ஐந்தாவது கேள்வி ஏசாயா. ஐந்தாவது கேள்வி ஏசாயா. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏசாயா என்கிற பெயர். வேதத்தில் அல்லாத வார்த்தைகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, முழுமையடையாத வார்த்தைகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஐந்தாவது கேள்வி ஏசாயா. ஆறாவது கேள்வி சொல்லட்டுமா? ஆறாவது கேள்வி யூதா. யூதா. ஆறாவது கேள்வி யூதா. முதல் வார்த்தை யூதா. ஏழாவது மற்றும் கடைசி கேள்வி அன்பு. ஏழாவது மற்றும் கடைசி கேள்வி அன்பு. சரிங்களா? இந்த 7 வார்த்தைகள் நான் சொல்லியிருக்கிறேன். இதை தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக வருகிற அடுத்த 3 வார்த்தைகளையோ பெயர்களையோ நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். பார்க்கலாம் யார் வேகமாக நீங்கள் கண்டுபிடிக்கிறீர்கள். உங்கள் வேதாகமத்தை திறந்து நீங்கள் பார்க்கலாம். வேதாகமத்தை திறந்து வார்த்தைகளை கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்குறேன். நீங்கள் கண்டுபிடித்து உங்களுடைய விடையை என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பார்ப்போம் உங்களுடைய திறமையை. கடந்த 155வது வேத வினாவிடை போட்டியில் நீங்கள் உற்சாகமாக கலந்து கொண்டீங்க. 10 பேர் கலந்து கொண்டீங்க. அதற்கான அறிவிப்பை நம்ம கொடுத்தோம். பரிசு பெறுபவருடைய அறிவிப்பை நம்ம கொடுத்தோம். இன்னும் உற்சாகமாக நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை பெருக்கமாக ஆசீர்வதிப்பாராக. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.